வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பாடல். பாடலின் தலைப்பு மெய்ப்பொருள். ஆதிநிலை வெட்ட வேலி அதுதான் மெய்ப்பொருளாகும். அசையும் நிலை அணுகாந்தம், அதை உயிர் என்று உரைக்கின்றோம். சோதி சப்தம் சுவை மனங்கள் ஸ்வரூபம், இவை அணுமின் சக்தி தொடர்ந்து இயங்கும் நிகழ்ச்சிகளாம். சுய உணர்வே அறிவாகும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். பன்னிரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் நாள் மகரிஷி இயற்றிய மார்கழி கவி மெய்ப்பொருள். ஆதிநிலை வெட்டவெளி, அதுதான் மெய்ப்பொருளாகும். அசையும் நிலை அணு காந்தம், அதை உயிர் என்று உரைக்கின்றோம். சோதி சப்தம் சுவை மணங்கள் சொரூபம் இவை அணுமின் சக்தி. தொடர்ந்து இயங்கும் நிகழ்ச்சிகளாம் சுய உணர்வே அறிவாகும் அப்படிங்கிறாங்க குரு. ஏங்க, இந்த சுத்தவெளி, இந்த இறைநிலை எல்லாமாக இருக்குங்க. அப்போ அதனோட தன்மை என்னன்னா பேரறிவு. அப்போ அந்த சுத்தவெளியே எல்லா பொருட்கள்லேயும் எல்லா உயிரினங்களையும் இருந்துச்சுன்னா, அப்போ எல்லா பொருளுக்குள்ளேயும் எல்லா உயிர்க்குள்ளும் அந்த பேரறிவு இருக்கும் தானேங்க. அப்போ இந்த அறிவு மனதை உற்பத்தி பண்ணி மனதை பயன்படுத்தி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்குது. இந்த மனசை ஒரு கண்ணாடி மாதிரி பயன்படுத்தி தன்னைத்தானே ரசித்து அழகு பார்த்துக்குதுங்க. இப்போ அறிவு தான் எல்லாம் அப்படின்னா, இந்த உயிரினங்களில் இருக்கக்கூடிய இந்த அறிவானது ஒரு உணருது அப்படின்னா மூணு வகை இயக்க நிலைகளில் உணருதுங்க. உணர்தல், உணர்றதுனால அது இன்பமோ துன்பமோ ஒரு அனுபவம் கிடைக்குது இல்லையா, அதுக்கு பேர் துய்த்தல். அதுக்கப்புறம் ஒன்றோடு ஒன்று பிரித்து உணருது, இதை காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த உணர்தல், நம்ம உடம்புக்குள்ளே தனித்தனியாக விண்கள் சில சுழன்று கொண்டே இருக்கும், அதை உயிர்னு சொல்கிறோம். அப்படி விண் சுற்றும் போது ஒரு அலை வரும் இல்லையா, அதுக்கு ஜீவகாந்தம். அந்த அலை உடம்பை விட்டு வெளியில் போகும். அதேமாரி வெளியில் இருக்க பொருளுக்குள்ளேருந்தும் அலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது இந்த அதிர்வும் சலனமும் இந்த ஜீவகாந்த ஓட்டத்தில் ஒரு தடையை ஏற்படுத்துது. மோதும்போது அந்த தடையை அது உணர்தல் அப்படின்னு இது புரிஞ்சுக்குது பார்த்திங்கன்னா. சரி, இந்த உயிரினத்தில் இந்த உணர்தலை, சென்சேஷனை யார் உணர்ந்துக்கிறா அப்படின்னா விண் அப்படிங்கிற உயிர் துகள் தாங்க உணர்ந்துக்கும். ஏன்னா அதுதான் உணர்ச்சி நிலை கலன்.
இந்த பரு உடம்புல ஃபிசிக்கல் பாடியில் இந்த காந்தம் இருக்கு இல்லையா, அது ஜீவகாந்தம்னு சொல்கிறோம். வெளியிலேருந்து பொருட்கள்லேருந்து காந்தம் வந்தால் வான்காந்தம்னு சொல்கிறோம். இப்போ உடம்புக்குள்ளே இருக்க அந்த ஜீவகாந்தம் தொடர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அதுலேருந்து வரக்கூடிய அலைகள் என்னவா தன்மாற்றம் அடையுது? அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் அப்படிங்கிற ஐந்து நிகழ்ச்சிகளாக தானே மாறுது. தன்மாற்றம் அப்படியே அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ உயிரோட மையத்தில் இருக்கக்கூடிய அறிவு இந்த தன்மாற்றத்தை இது நாலு வகை உணர்வுகளாக உணர்ந்துக்குது. எப்படின்னா இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் அப்படின்னு உணர்ந்துக்குது. அப்போ துய்த்தல், அதை என்ஜாய் பண்ணுறோம்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம்ல, அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ வெளியிலேருந்தும் அதே போல் காந்த அலை வருது, அது நம்ம உடம்புல இருக்க ஜீவகாந்தத்தில் புகுந்து அப்படியே நம்மளோட கரு மையத்துக்கு போயிடுது. கருமையத்தில் என்ன இருக்குது? அந்த இறைவெளி, சுத்தவெளி, பேரறிவு அது இருக்கு இல்லையா, அது வெளியிலேருந்து வாரதை வந்து மோதுதுல அலை, அது தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஜீவகாந்த அழுத்தத்தோட சேர்த்து வச்சுக்குது, இணைச்சிக்குது. அப்படி இணைச்சிக்கிச்சு அப்படின்னா அது துய்த்தல் அப்படிங்கிறாங்க. சரி, பிரித்துணர்தல் அப்படின்னா என்ன? எந்த பொருளிருந்து ஒரு அலை வந்து ஒரு உயிரினத்தோட அந்த ஜீவகாந்த களத்தில் மோதுச்சுன்னா அந்த அலைக்கு காரணமான அந்த பொருளோட தன்மைகளை தன்னோட தாங்கிட்டே அலை இருக்குல்ல, தன்னோட அலைகளில் இருக்கக்கூடிய தன் தன்மைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் வித்தியாசம், டிஃப்ரெண்ட்டு, அதுதான் பிரித்துணர்தல், டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியிலேருந்து ஒரு அலை வரும், நம்மக்கிட்ட ஒரு அலை இருக்கும், ஒப்பிட்டு பார்க்கும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிட்றோம்னு வைங்களேன், சுவையில் வாயில் வச்சோடனே சொல்லிடுவோம், இது மாம்பழம், இது திராட்சை, இது ஆப்பிள், இது கொய்யா அப்படின்னு வரிசையாக சொல்லுவோம். கண்ணை மூடிக்கிட்டே கூட சொல்லுவோம். ஏன்னா இனிப்பு தான், எல்லாமே இனிப்பான பழங்கள் தான். ஆனால் அந்த இனிப்பில் வேறுபாடு இருக்கிறதுனால தானே மாற்றி மாற்றி சொல்கிறோம். அதுதான் அந்த டிஃப்ரெண்ட்டு, அதை உணர்ந்துக்குது. அப்படியே இந்த பிரபஞ்சத்தில் கோடான கோடி நட்சத்திரம், கோள்கள் எல்லாமே இருக்குங்க. அது எல்லாமே எதனால் செய்யப்பட்டது? விண் துகள்கள். அது அது கூடுன அடர்த்திக்கு ஏற்பதானே எல்லாமே இருக்குது இந்த ஸ்பேஸ்க்குள்ளே. அது மிதந்துக்கிட்டு, சுருன்னு சுழண்டுக்கிட்டு, சுற்றிக்கிட்டு, உருண்டுக்கிட்டு இயங்கிக்கிட்டே இருக்குது. அப்போ ஒரு கண்ணுக்கு தெரியாத நுண்ணிய விண் துகள்களிலிருந்து மிகப்பெரிய கண்ணுக்கு தெரிகிற நட்சத்திரங்கள் வர வர எல்லாமே ஏன்னா சுத்த தானே செய்யும், எல்லாமே சுற்றும். அப்போ சுற்றுனா அதுக்கிட்டேருந்து ஒரு விரிவலை வருமா இல்லையா? அலை வரும். அந்த தற்சுழற்சினால் விரிவலைகளை பரப்பிக்கிட்டே இருக்கும். அந்த விரிவலைகள் இப்போ ஒரு சூரியன் சுற்றுது, இன்னொரு சூரியன் சுற்றுதுன்னா எல்லாத்துக்குமே அலைகள் வரும். அது தமக்குள்ளாக என்ன பண்ணும்? ஒவ்வொரு அலையும் மோதும், திரும்பும், சிதறும், ஊடுருவும், ரெண்டுக்கும் இடையே முன்ன பின்ன ஓடி ஓடி வரும். இப்படி ஐந்து வகை இயக்கங்களுக்கு அது உட்படுது. பார்த்தீங்கன்னா இந்த இதை தான் அலை இயக்கம்னு சொல்கிறோம். இந்த அலை இயக்கம் நடைபெறுவதனால ஒவ்வொரு குறிப்பிட்ட பொருளும் குறிப்பிட்ட தன்மையை தன்மையோடு இருக்கும். ஏன்னா இந்த விண் துகளின் சுழற்சியால் உருவாகும் நிழல் அலை துகள்களாகிய விரிவலைகள் அது என்னவா மாறுதுன்னா மின் இயக்கங்களாக, ரசாயன இயக்கங்களாக தொடர்ந்து அதுவே தன்மாற்றம் அடைஞ்சு வேற வந்துக்கிட்டே இருக்குது. இதே அலைகள் தான். அப்போ இந்த அலை துகள்கள் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக தன்மாற்றம் அடைகிறதுனால பிரபஞ்சம் முழுவதும் காந்த களந்தாங்க இருக்கும். பிரபஞ்சத்தை சூழ்ந்து இருக்கிறது என்னங்க இருக்கும்? அப்போ அந்த நட்சத்திரம், கோடான கோடி மில்கி வே கேலக்ஸி நம்மெல்லாம் பார்க்குறோம்ல, மில்கி வே கேலக்ஸி எல்லாம் தாண்டி கோடான கோடி நட்சத்திரங்களெல்லாம் தாண்டி என்ன இருக்கும்? சுத்தவெளி தானே இருக்கும். அப்போ அதே சுத்தவெளி பிரபஞ்சத்துக்கு உடையும் நிறைஞ்சு தானே இருக்கும். சுத்தவெளி வேற பிரபஞ்சம் வேறன்னு பிரித்து பார்க்க முடியாதுங்க, ரெண்டும் ஒன்று தான். அது சும்மா இருக்குது, அது அசைஞ்ச உடனே அண்ட சராசரம் வந்துருச்சு. அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ அதுலேருந்து வரக்கூடிய எல்லா அலை துகள்களாக இந்த சுத்தவெளி தொடர்ந்து இடைவிடாமல் அது அழுத்திக்கிட்டே தண்ணி இருக்க சூழ்ந்தழுத்தம் அழுத்த ஆற்றல்னால விட்டு விட்டு தன்னைத்தானே இறுக்கி கொண்டு நொறுக்கி கொண்டு தான் அந்த விண் துகள்களே இறை துகள்கள் மலர்ந்தது. அதுகள் சேர்ந்து விண் துகள்களாக மலர்ந்துச்சு. இப்படி அந்த அது வளர்ந்து வந்த உடனே அதுலேருந்து வரக்கூடிய அலைகள் அப்படியே வெளியில் சுத்த வெளியில் போய் உரசுது. அப்புறம் காந்தமாக மாறுது. அப்புறம் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக வந்து ஐந்து தன்மாற்ற அடைஞ்சு திரும்ப என்ன பண்ணும்? மிச்சம் இருக்கிற அலை அவ்வளோதான், சுத்த வெளியோடையே போய் கரைஞ்சு போய் கலந்து போய் ஒன்றும் இல்லாமல் சுத்த வெளியாகவே மாறிடுது. அப்போ இறைவெளி, விண் துகள்கள், காந்த அலைகள் எதையுமே நம்ம புலன்களை பயன்படுத்தி உணர முடியலை. இதுதான் அதிசயக்கத்தக்க தன்மாற்றம். இது பிரபஞ்சத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. கோள்களுக்கு இடையும் இருக்குது, விண்களுக்கு இடையும் இருக்குது, துகள்களுக்கு இடையே எல்லாமே வான்காந்த அலைதாங்க. அப்போ இந்த பிரபஞ்ச காந்தம்னு சொல்லப்படுகிறது வான்காந்தம், அது உடம்புக்குள்ள உயிரினங்களுக்குள்ள வந்து ஒரு எல்லை கட்டிடுது, லிமிட்டு. உடம்புக்குள்ளே இயங்கும்போது ஜீவகாந்தம்னு சொல்கிறோம். இப்போ வான்காந்தத்தை கடல்னு சொன்னால் ஜீவகாந்தத்தை குளம்னு சொல்லலாம், ஏரின்னு சொல்லலாம், அந்த மாதிரி. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்குல்ல. குளம் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அப்புறம் விரியாது, அது மாதிரி. இப்போ இந்த கடலே பூமியில் இருக்குது, பூமி எங்கெங்கே இருக்குது? பிரபஞ்சத்தில் இருக்குது. அப்போ பிரபஞ்சம் எதுக்குள்ளே இருக்குது? சுத்த வெளிக்குள்ளே தானங்க இருக்குது. அந்த சுத்த வெளி தாங்க மெய், அதுதாங்க சத்தியம், அதுதாங்க உண்மை. தாங்கும் பொருள் பெருசாக, தாங்கப்படும் பொருள் பெருசாங்க. யார் தாங்கிக்கிட்டு இருக்கா அண்ட சராசரத்தை? சுத்த வெளி தானங்க தனக்குள்ளே பொத்தி பொத்தி பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இயக்கிக்கிட்டு எல்லாத்தையும் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு வேலை பார்த்துட்ருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் இந்த இறைவெளி, அதாவது பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு ஆற்றலுக்கு இயக்க களம் பிரபஞ்சமும் பிரபஞ்சந்தாங்க எல்லாமே.
இந்த உயிர் ஆற்றல் மற்றும் காந்த ஆற்றல் வந்து இந்த கிளை பிரிவுன்னு சொல்லலாம். ஒருங்கிணைப்பு ஆற்றலோட கிளை செயல்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் மாற்றம் அடைஞ்சு எப்போ பார்த்தாலும் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக மாறி காந்தத்தோட தன்மாற்றத்தினால தானே வந்துச்சு. இது எல்லாமே அலைகளோட தொகுப்பு. இது எல்லாமே உயிரினத்தோட ஜீவகாந்த களத்தில் மோதுது. அப்படி மோதும் போது புலன்களால் உணரப்படுது. அந்த அலை வந்து மோதுனா தான் உணரப்படும். இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் அப்படி நாலு அனுபவங்கள் வந்து கிடைக்கிது. இதில் இன்பம் துன்பங்கிறத மட்டும் சாதாரணமாக எல்லா மனிதரும் அதுக்கு மயங்கி போயிடுறாங்க. மயக்க நிலையை உண்டாக்குது மனசு பழக்கத்தினால. எப்போ பார்த்தாலும் இன்பம் துன்பம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளேயே சிக்கிக்குது. அதுக்கப்புறமும் இருக்கு இல்லையா அமைதி, பேரின்பம், அதை நோக்கியும் நம்ம போகணும் இல்லையா? இதுக்கு அகநோக்கு பயிற்சியாகிய மனப்பயிற்சி தாங்க உதவி பண்ணும். ஏன்னா ஒருத்தருக்கு இந்த புலன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய மயக்க நிலையை அவங்க கடக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு மனவளக்கலை தாங்க சிறந்த ஒரு இது சொல்லி கொடுக்குது. தீ பார்த்திங்கன்னா நல்ல தீர்வை. ஏன்னா உயிரோட மையத்தில் நடுவில் இருந்துக்கிட்டு புலன்கள் வழியாக எல்லாத்தையும் அனுபவ அனுபவங்களை, இன்ப துன்ப உணர்வுகளை யார் தூய்க்கிறா அப்படின்னா அறிவின் படர்க்க நிலையாகிய மனம். அதுதாங்க இது இயல்பூக்கம். அற்புதமாக இயக்க ஒழுங்காக நடைபெறுது பார்த்தா உயிரினங்கள். இந்த ஜீவகாந்தம் வான்காந்தத்தை பற்றியெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஒவ்வொருத்தவங்களுமே. இதை தான் திருக்குறள்லையும் சொல்லுது. சுவை, ஒளி, ஊர், ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இதெல்லாம் சுவையெல்லாம் எங்கேருந்து வருது, அழுத்தம், ஒளி, ஒளியெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு யோசிச்சுட்டே போனாங்கன்னா சுத்தவெளிக்கு போயிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதருமே உடம்பையும் மனசையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா இந்த ஜீ ஜீவகாந்த தத்துவத்தோட சிறப்பு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா அந்த ஜீவகாந்தத்தினால தான் எல்லாமே செய்கிறோம். ஒரு சுண்டு விரலை அசைக்கிறதா இருந்தால் கூட நம்ம உடம்புக்குள்ளே ஜீவகாந்தம் வேணும். கண்ணை திறக்கிறதா இருந்தால் கூட வேணும். ஒரு இத்தினூண்டு அசைறணுன்னா கூட ஒரு நமக்கு ஜீவகாந்தம் வேணும். ஏன் சந்தோஷம் கூட நாங்கள் கொஞ்சம் நேரம் சிரித்து பாருங்கள், தொடர்ந்து சிரிக்க முடியாது, கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும், வயிறு வலியே வந்துடும், போதும் போதும்போம். ஏன் சிரிப்பு சந்தோஷமான நிகழ்வு தானே, நிறைய நேரம் சிரிக்க வேண்டியது தானே. ஏன்னா உள்ள காந்தம் வேணுங்க எல்லாத்துக்குமே. அப்போ இந்த காந்தத்தை, இந்த கருமையத்தை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அழகாக வாழலாம் பார்த்திங்கன்னா. ஏன்னா இந்த உடம்புல ஜீவகாந்தம் எப்போதுமே சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால அது தனக்குத்தானே ஒரு மையப்புள்ளியை ஏற்படுத்திக்குது. அது எல்லா உயிர்களுக்கும் பரு உடம்புல மையத்தில் அமைஞ்சிருது. அதுதான் அந்த இடத்துல ஜீவகாந்தம் தான் திணிவு அடர்த்தியாக இருக்கும். அதுதான் கருமையம். இந்த கருமையம்தான் எல்லா உயிரினத்தின் மையத்தில் சென்டரில் இருந்தாலும் இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் தொடர்பு வச்சுருக்கும் பார்த்திங்கன்னா. ஒவ்வொரு எல்லா பொருட்களுக்கும் தொடர்பு இருக்கும் கருமையத்தோட, அண்ட சராசரத்துக்கும் இருக்கும், இறைநிலையோடும் தொடர்பு இருக்கும்.
இதை உட்காந்து நம்ம அறிவால் சிந்திச்சாதாங்க தெரியும். அறிவால் நம்ம சிந்தனா சக்தியை பெருக்கிக் கொள்ள மனவளக்கலை வர வேண்டும். ஏன்னா இந்த இறைநிலையோட பேரறிவு தான் பரிணாமத்தில் மனுஷன்கிட்ட அறிவாக வந்துருச்சு. அந்த அறிவு தான் அலையாக மனசாக இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ தெய்வ நிலையை அறிஞ்சால் மட்டும் மனுஷனுக்கு பத்தாது, அது உயிர்களிடத்தில் எப்படி அறிவாக இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்தாதான் எல்லா உயிரினங்களத்தோடும் அவன் அன்பாக கருணையாக நடந்துக்க முடியும். அவங்களோட வாழ்வு வந்து நிறைவடையும் பார்த்தீங்கன்னா. அப்போ உயிர் உள்ளவற்றுக்கும் உயிர் அற்றவைக்கும் வித்தியாசமே உணர்வுகள் மட்டும்தான். உணர்வு உள்ள பொருட்கள் உணர்வு அற்ற பொருட்கள் தான் சொல்லணும். உயிருள்ளவை உயிரற்றவைன்னே கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த உயிரினங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் இயற்கையிலேருந்து மாறி வரலை. அந்த நுண்கிருமி பாக்டீரியான்னு சொல்கிறது கூட ஒரு உயிரினம்தான். அப்படி உலகம் வந்ததுக்கப்புறம் அந்த நுண் உயிர் வளர்ச்சி பெற்று இனப்பெருக்கம் அடைஞ்சு மேலும் அந்த இனப்பெருக்கத்தோடு கூட்டு இனப்பெருக்கங்கள் மியூட்டேஷன் சொல்லுவாங்க, அதான் அதெல்லாம் நடைபெற்று வண்டு ஊர்வன பரப்பன நடப்பன அப்படின்னு பரிணாமத்தில் மாறி மாறி சிறப்பு செஞ்சு கடைசியாக வந்த இனம்தாங்க மனிதன். இதெல்லாம் உட்காந்து சிந்திச்சு பார்த்தோம்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இது மனிதனோட கரு மையத்தில் பல ஆயிரக்கணக்கான உயிரினங்களோட உறுப்பியக்க சிறப்பு தன்மைகள் எல்லாமே அட அடங்கியிருக்கும். அறிவோட நிலையில் குணம், திறம், தரம் எல்லாமே அடங்கியிருக்கும். இயற்கையின் சரித்திரம் பிரபஞ்ச பரிணாமமாக தொடங்கி அதுக்கப்புறம் தான் உயிரின பரிணாமமாக வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதில் தான் மனிதன்ட்ட வரும்போது தான் முழுமையே பெற்றுச்சு. இயற்கை என்பதோட சரித்திரந்தாங்க தன்மாற்றம், பரிணாமம். இயற்கையின் இந்த தன்மாற்ற சரித்திரத்தில் உச்சக்கட்டம் யாருன்னா மனிதன். ஆனால் நம்ம அப்படியா சந்தோஷமாக இருக்கோம்? மனிதன் தோன்றிய பல்லாயிரம் ஆண்டு ஆயிடுச்சு. அப்போ அவங்களோட செயல்களும் விளைவுகளும் எல்லாமே இடத்துக்கு ஏற்ப, வாழ்வதற்கு ஏற்ப, வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஏற்ப அவங்க நடந்துக்கிறாங்க. ஆனால் இயற்கையின் சரித்திர பெட்டகம் மனிதன். அப்போ மனதை உயிர்க்குள் செலுத்தி உயிரை அறிவாக நோக்கும் போது தான் இறையே அனைத்துமாக காட்சி தருகிறது அப்படிங்கிற உணர்வு ஒவ்வொருவருக்கும் வந்து அந்த உணர்வே உணர்வே அனைத்தும், மற்ற ஒன்றும் அல்ல என்று கூறி இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்பளித்த இறை குருவுக்கு நன்றி கூறி சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.